சாப்பிடவே இல்லை. சாயங்காலம் நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த சாப்பாடை தூக்கி வெளியே கொட்டி இருக்கேன். அப்புறம் இப்போ நைட்டுக்கு வந்து அழுதுகிட்டே இருக்கு சோறு போடுன்னுக்கிட்டு. ஓகே ஓகே அத்தாச்சி, என்னது ஓகே ஓகே வேலை முடிஞ்சான்னு இப்போ தெரிஞ்சிட்டா தாத்தா யாருன்னு. யாதவ் பிரதரு நான் தான் சந்திரா தமிழ் டிவி ஐயா அப்படிங்கிறாங்க. ஹாய் பூச்சி. அப்புறம் இப்போ அழுதுச்சுன்னு சொல்லிட்டு காலையில் வச்ச அந்த உருளைக்கிழங்கு கூட்டுக்குள்ள கொஞ்சம் சாப்பாடு, அப்புறம் வச்ச கடலை குருமாயை ஊற்றி சாப்பாடு வச்சிருக்கேன். திங்கவே இல்லை, அழுதுகிட்டு இருக்குது. இதெல்லாம் எங்கேயோ துரத்தி விடணும் கேட்டியா? வேணுமோ உனக்கு? பாயா? ஓகே கரப்பாம்பூச்சி பாய். பாய்ன்னு சொல்றியா பிசின்னு சொல்றியா? ரொம்ப பிசின்னு சொல்றியோ? பாயும் பிசி. நைட்டு சாப்பிட்டியா கரப்பாம்பூச்சி? என்ன சாப்பிட்ட? யாதவ் சாப்பிட்டுட்டியா வந்து? என்னாச்சுன்னு பாருங்க, அவுத்து விடுங்க முதல்ல ஜாக்கியை. சத்தியமா ஜாக்கி அவுத்து விடுமா? நான் போறேன் சொன்னம்மா, நான் போ போ போறேன் சொன்னம்மா. ஓகே அப்படியே கரப்பான்பூச்சி. ஓகே போயிட்டு வா, பாய் பாய். எதுக்கு அப்படி கத்துது? வெளியே போகணும் போல அதுக்கு. ஐயோ இப்பதான் கோவத்தை கட்டி போட்டேன். சோறு தின்ன மாட்டேன்னுச்சுல, இங்கே கிச்சனில் கிச்சன்லாம் வந்து வந்து உத்து பார்க்குது. சாப்பிடணும்ல, சாப்பிடலைன்னா என்ன பாரு, இப்போ அவுத்து விட்டோன்னே நேராக என்கிட்ட தான் வருது. கிச்சனுக்குள்ள கறி குழம்பு இருக்குன்னு நினப்பதுக்கு. கரப்பாம்பூச்சி பாய் டாட்டா. லைக்கு போட்டு சாப்பிட வேற லைவுக்கு போ சாப்பிட சாப்பிட வேற லைவுக்கு போகிறேன், நீங்கள் சோறு தர மாட்டேங்கிறீங்க. சாப்பிடறதுக்கு வேற லைவுக்கு போகிறீங்களா? Okay okay super. ஓ வேற லைவ்ல சாப்பாடு கொடுக்குறாங்களா? Okay okay. நாங்கள் சோறெல்லாம் போட மாட்டோம், அன்பா நாலு வார்த்தை பேசுவோம், அவ்வளோதான் யாதவ் செய்வோம். யாதவ் பிரதரு வாங்க சாப்பிட வாங்க, ராமேஸ்வரம் வாங்க அப்படிங்கிறாங்க. ரா நம்ம தாத்தா தாத்தா கூப்பிடுறாருப்பா, போங்க. தாத்தா சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுப்பாரு, கூடவே ஒரு அது என்னப்பா எனக்கு வாயில வரமாட்டேங்குது. கோயிலை கட்டி வைப்பது எதனால? சிற்ப வேலைக்கு வேலைக்கு பெருமை உண்டு அதனாலே. கோயிலை கட்டி வைப்பது எதனாலே? சிற்ப வேலைக்கு பெருமை உண்டு அதனாலே. ஓ அப்படியா ஆதித்யா?
அது இப்போ என்ன சிற்ப வேலை பண்ணுறாங்கப்பா ஆதித்யா? சும்மா ஒரு உருவம் கணக்குதுன்னு செஞ்சு செஞ்சு வைக்கிறாங்க. மிந்தி தான் அதெல்லாம் செய்து வச்சுருந்தாங்க. சந்திரா அண்ணா சாப்பிடுங்க, நான் சாப்பிட லேட் ஆகும். ஆதித்யா எத்தனை மணிக்கு சாப்பிடுவேன்? இந்த சாரி யாதவு லேட் ஆகுமா? மணி ஒம்பது மணி கழியுது போலிக்கலாம். வீடியோ ஆன் பண்ணி ஜாக்கி காமிங்க. ஜாக்கி எங்கே போனா? அடே ஜாக்கி இங்கே வா, இருக்கியா? வெளியே போயிட்டானோ? கேட்டை திறந்து போட்டு போயிருப்பா விவிய. நாகராஜ் ஜாக்கி வெளியே போயிட்டான். ஜாக்கி ஃபுல்லாக கேஸ் ஐட்டமாக கொடுங்க. பாவம், அது என்ன பாவம் பண்ணிச்சு? நீங்கள் தான் அந்த இந்த போட்டு கொடுமைப்படுத்தி நல்ல கொடுமைப்படுத்துறானா? நான் போட்டு கொடுமைப்படுத்துறானா? அவனுக்கு வந்து மீன் குழம்பு எப்படி வைக்கணும் தெரியுமா? அண்ணன்னு வச்சு கொடுக்கணும். தான் டெய்லி மீன் குழம்பு வச்சு கொடுக்கணும். பழைய மீன் குழம்புனா தின்ன மாட்டார் அவர். அவர் என்ன வேலை செய்கிறாருன்னு நான் கேட்குறேன். வெட்டியாக தானே வீட்டில் படுத்து கிடக்கான். ம் இங்கே பார்த்துக்க நாகராஜ், வீட்டில் சிக்கனு சமைச்சிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கிடுமே, ரோட்டில் ஒரு ஆளுமே போகாது. ஆனால் கேட்டுக்கிட்ட போய் நின்று கொலைப்பான். ஏன்னா அவன் வேலை செய்யறானா, நாங்கெல்லாம் அதை பார்க்கணுமா? எப்படி நல்ல தந்திரக்காரதாக்கும் அது, பயங்கர ஆளு. லட்சுமணன் ஹாய் லட்சுமணன், வாங்க வாங்க. Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. இனி இரவு வணக்கம்.